ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அப்பொழுது இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவிகொடுங்கள் என்று மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிலே தமக்கு பிரியமான சீஷர்களாகி பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணுகிறதற்கு ஒரு மலையின் மேல் ஏறினார். அவர் ஜெபம் பண்ணுகிற போது அவருடைய முகரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம் வெண்மையாய் பிரகாசித்தது. அங்கே அவர்கள் மோசே, எலியா என்னும் இரண்டு பேரும் மகிமையோட இருக்கிறதை கண்டார்கள். அவர்கள் இருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பேசி முடித்து போகும்போது பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே பேசும்படியாக அவர் அண்டையிலே செல்லுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. அவர்கள் அந்த மேகத்துக்குள் பிரவேசிக்கையில் சீஷர்கள் பயந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்பொழுதுதான் மேகத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. அந்த சத்தத்தை கேட்ட சீஷர்கள் பயந்தார்கள். அருமையானவர்களே, அந்த சத்தத்தை சிந்தித்து பாருங்கள். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உன்னதத்திலிருந்து தேவனே சத்தத்தின் மூலமாக அந்த சீஷர்களுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் அவர் நேச குமாரனை நமக்காக இந்த உலகத்திற்கு அனுப்பி நேச குமாரனை கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்து அவரை நமக்கு பதிலாக பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார். அவ்வாறு அவர் சிலுவையிலே தொங்கும்போதுதான் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கதறினார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் தம்முடைய நேசகுமாரனை நமக்காக கைவிட்டார். நம்மை மீட்டுக் கொள்ளுவதற்காக, நம்மை காப்பாற்றுவதற்காக, நம்மை நரகத்தின் பிடியிலிருந்து, சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலையாக்குவதற்காக நம்மீது அதிக அன்பு கொண்டபடியினாலே தம்முடைய நேச குமாரனை அவர் சிலுவையிலே ஒப்பு கொடுத்தது மட்டுமல்ல, சிலுவையிலே அவர் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கதறத்தக்க அளவிற்கு அவருடைய அந்த தேவனுடைய கோபம் பயங்கரமாக இருந்தது. தேவன் அவரை கைவிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மை அணைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய பலிமரணத்தின் மேல் அவருடைய உயிர்த்தெழுதலின் மேல், கல்வாரி சிலுவையிலே அவர் சிந்தின அந்த மாசற்ற தூய இரத்தத்தின் மேல் விசுவாசம் வைக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் அவர் இலவசமாய் அருளி செய்கிறார். தேவனுடைய அன்பு எத்தனை பெரிதென்று பாருங்கள். ஆகவேதான் மறுரூப மலையிலே அவருடைய மகிமையை கண்ட யோவான் தன்னுடைய நிருபத்திலே எழுதும்போது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று சொல்லுகிறார். இத்தனை பெரிதான அன்பின் மூலமாக நமக்கு மன்னிப்பை இலவசமாய் அருளி செய்திருக்கிறார். விசுவாசிக்கிற யாவருக்கும் அது பலிக்கும். நீங்களும் இந்த மன்னிப்பை, சமாதானத்தை, சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.